ஹாய் கைஸ், முதல்ல இந்தியாவுல ஒரு வழக்குக்கு மரண தண்டனை வழங்கணும்னா சுப்ரீம் கோர்ட் நிறைய கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல ஒரு முக்கியமான வழக்கு தான் Bachan Singh versus State of Punjab. இந்த கேஸ்ல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஒரு டாக்டரினை டீகோட் பண்ணியிருப்பாங்க. அதாவது ரேரஸ்ட் ஆஃப் ரேர் கேசஸ்ல மட்டும்தான் மரண தண்டனை கொடுக்கணும், அதாவது அரிதிலும் அரிதான வழக்குல மட்டும்தான் மரண தண்டனை கொடுக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. மேலும் சர்க்கம்ஸ்டான்சியல் எவிடன்ஸ் மட்டும் வச்சு ஒருத்தவங்களுக்கு மரண தண்டனை வழங்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வழக்குல RgKar hospital principal என்ன பண்ணிருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த ரேப் அண்ட் மர்டர் கேஸ் வெளியே தெரிய வந்துச்சுன்னா நம்ம ஹாஸ்பிட்டல் கெட்ட பேருன்னு சொல்லி அவரு இது வந்து சூசைட் கேஸ்ன்னு சொல்லி போலீஸ்கிட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா, அந்த இறந்து போன பெண் மருத்துவரோட அப்பா போய் இது வந்து கொலைதான், என் பெண்ணோட கொலைக்கு என்ன காரணம்னு கண்டுபிடிங்கன்னு அவரு ஒரு கம்ப்ளைண்ட் தராங்க. போலீஸ் என்ன பண்ணிடுறாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஃபாதர் கொடுத்த கம்ப்ளைண்ட்டை ஓரமா வச்சுட்டு பிரின்சிபல் கொடுத்த கம்ப்ளைண்ட்டை எடுத்து இது இயற்கைக்கு முரண்பட்ட மரணம் அப்படின்ட்டு பதிவு பண்றாங்க. மேலும் இது போல ஃபிளா, அதாவது இது போல வீக்கான ஒரு எவிடன்ஸ் இருக்கும்போது, சூழ்நிலைகள் இருக்கும்போது எந்த ஒரு நீதிமன்றமும் மரண தண்டனை விதிக்க வாய்ப்பே இல்லை.